நண்பர்களுக்கு வணக்கம். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசாவில் போர் நிறுத்தத்தை நாற்பத்தி ஏழு முறை வந்து இஸ்ரேல் மீறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. முப்பத்தெட்டு பாலஸ்தீனியர்கள் இதில் பலியா இருக்குன்னு சொல்லப்படுது. என்னடா இது, போன வாரம் தான் வந்து பீஸ் டீல் வந்து நம்ம எகிப்தில் போயிட்டு ட்ரம்ப் வந்தார், அவருடைய மருமகன் அமிச்சாரு, நெத்தன்யாகு வரல. ஆனாலும் நிறைய கத்தார்லேருந்து வந்தாங்க, டர்க்கியோட இன்டெலிஜென்ஸோட சீஃப் அவர் வந்தார். எல்லாரும் வந்து ஒரு பீஸ் டீலை சைன் பண்ணதுக்கு அப்புறம் இது மாதிரி ஒரு விஷயம் நடந்துக்கின்றது உண்மையிலே ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயமா தான் பார்க்கப்படுது. சரி, இதை பற்றின ஃபுல் வீடியோ பார்ப்போம். வீடியோக்குள்ள வாங்க. மிடில் ஈஸ்டில் காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில இருக்கிற அந்த சீஸ் ஃபயர் எவ்வளவு பலவீனமாக இருக்குது அப்படின்றத வந்து இந்த விஷயத்தை பார்க்கும்போதே நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. காசாவில் இருந்து இப்படி ஒரு ரிப்போர்ட் வந்து வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நாற்பத்தேழு முறை இஸ்ரேல் சீஸ் ஃபயரை வந்து மீறி இருக்காங்க. அது இல்லாமல் முப்பத்தெட்டு பேருக்கு மேலே சிவிலியன்ஸ் வந்து இதில் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்க போகுது. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி மூணு பேருக்கு மேலே காயமடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க சொல்றது என்ன அப்படின்னா, சிவிலியன்கள், அதாவது பொதுமக்கள் மேலே டைரக்ட் கன் ஃபயர் வந்துட்டு வேணுமெனே வந்து ஷெல்லிங், அது இல்லாம வந்து பல பொதுமக்களை வந்து அரெஸ்ட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறைய நடந்திருக்கு இந்த சீஸ் ஃபயருக்கு அப்புறம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சீஸ் ஃபயருக்கு அப்புறம் சிங்கிள் டெட்லியஸ்ட் வயலேஷன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, கடந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு பாலஸ்தீன குடும்பத்துல பதினோரு பேர் வந்து இஸ்ரேல் ராணுவம் வந்து கொன்னுருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. காசா சிட்டில இருக்கிற ஜியோட்டன் நெய்பர்ஹுட்ல இருந்து ஒரு பஸ்ல போயிட்டு இருந்த அந்த குடும்பம் இஸ்ரேல் ஆர்மி கண்ட்ரோல் பண்ற அந்த டிமார்க்கேட் செய்யக்கூடிய ஒரு எல்லோ லைன், நம்ம போன வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பேன், ஒரு ரெட் லைன் இருக்கும், ஒரு எல்லோ லைன் இருக்கும். ஸோ இந்த லைனை வந்துட்டு கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க பஸ்ஸை தாக்கப்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. காசாவினுடைய சிவில் டிஃபென்ஸ் ஸ்போக்ஸ்மேன் சொல்லும்போது, இந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு எல்லோ லைன் எதுவும் வந்துட்டு பிசிக்கலா எதுவும் மார்க் பண்ணல அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம பொதுமக்களால அதை டிஸ்டிங்விஷ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஒரு எல்லோ லைன் நம்ம வந்து ஒரு வழித்தடத்துல குறிப்பிட்டு நம்ம மார்க் பண்ணியிருந்தோம்னா அதை பொதுமக்கள் ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். ஆனா இவங்க வரையறுச்சிக்கிற எல்லோ லைனுக்கு எந்த ஒரு மார்க்கரும் கிடையாது அப்படின்னும் போது பொதுமக்கள் அதை தாண்டக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து போகுது. இது எது மாதிரின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய இந்தியா மற்றும் இலங்கையோட அந்த கடல் எல்லைகள் மாதிரி தான் இந்த பிரச்சனையும் கூட. கடல் எல்லையில வந்து தெரியாம நம்ம தாண்டிடுறோம், இலங்கையோடைய ஆர்மி வந்து நம்மள நேவி வந்து நம்மள வந்து சுடுறாங்க, இதுல நிறைய பேர் இறந்துடுறாங்க, இல்லைன்னா கைது பண்ணிட்டு போயிடுறாங்க. அதே சுச்சுவேஷன் தான் இங்கேயும் இருக்குன்னு பார்க்கப்படுது. என்ன அங்க வந்து கடல்ல நடக்குது, இங்க நிலத்துல நடக்குது. இந்த பதினோரு பேர் பலியானதுல ஏழு பேர் குழந்தைகள் மற்றும் மூணு பேர் வந்து பெண்கள் அடங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. காசாவுடைய சிவில் டிஃபென்ஸ் ஏஜென்சி வெளியிட்ட போட்டோஜும் வந்து இந்த விஷயத்தை உறுதிப்படுத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இஸ்ரேல் சைட்ல இருந்து ஒரு ஸ்டோரி சொல்றாங்க. அதாவது இஸ்ரேலோட டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் ஐடிஎஃப் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, அந்த சந்தேகப்படும் வாகனம், அதாவது அந்த பஸ்ல வந்த வாகனத்தை அவங்க சொல்றாங்க, அவங்க வந்து எல்லோ லைனை வந்து தாண்டி வந்தாங்க, நாங்க வார்னிங் ஷாட் வந்து நடத்தணும், அப்பயும் வந்து அவங்க நிறுத்தல, எங்களுக்கு அவங்கள பார்க்கும்போது ஒரு உடனடி அச்சுறுத்தல், அதாவது இமீடியட் த்ரெட்டா வந்து அந்த பஸ் இருந்துச்சு, அதனால நாங்க ஃபயர் பண்ணோம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க தரப்புல இந்த மாதிரி ஒரு நியாயத்தை சொல்றாங்க. இந்த சீஸ் ஃபயர் ஒப்பந்தத்துல ஹமாஸ் இன்னும் இறந்த பிணைக்கைதிகளை வந்துட்டு அவங்களுடைய உடல்களை வந்து ரிட்டர்ன் பண்ண வேண்டி இருக்க கடமை இன்னும் இருக்குன்னு சொல்லப்படுது. இருபத்தெட்டு இறந்த பிணைக்கைதிகள்ல இப்போ வரைக்கும் பன்னெண்டு பேரோட உடல்களை தான் ஹமாஸ் வந்துட்டு ஹேண்ட் ஓவர் செஞ்சிருக்கு. மீதி உடல்களை வந்து மீட்டெடுக்க ஒரு ஸ்பெஷலான ரெக்கவரி எக்யூப்மெண்ட் தேவைப்படுது அப்படின்னு ஹமாஸ் சொல்லியிருக்காங்க. எதனால அவங்க சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி காசாவில் வந்து நிறைய பில்டிங் வந்து தரமட்டமா ஆயிருக்கு. அந்த பில்டிங்ல இவங்க மறைச்சு வச்சிருந்த பிணைக்கைதிகளும் வந்து அந்த இடிபாடுகளுக்குள்ள மாட்டிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுல நிறைய பேர் இறந்திருக்காங்க. அவங்களோட உடல்களை மீட்கிறதுக்கு இவங்க கிட்ட, அதாவது ஹமாஸ் கிட்ட போதுமான அளவு எக்யூப்மெண்ட் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி அவங்க இது வரைக்கும் அந்த இறந்த மீதி இருக்கிற பிணைக்கைதிகளோட உடல்களை வந்து இஸ்ரேல் கிட்ட ஒப்படைக்காம இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தினால இஸ்ரேலோட பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு முக்கியமான டிசிஷன் எடுத்திருக்காரு. உதவி பொருட்கள் போற மிக முக்கியமான வழித்தடமான அந்த ரஃபா கிராசிங், ரஃபா கிராசிங் வழியா தான் எல்லா எய்டுமே வந்து போகும். அதாவது அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அடுத்த நோட்டீஸ் வர வரைக்கும் இந்த ரஃபா கிராசிங் வந்து க்ளோஸ் பண்ணி தான் இருக்கும் அப்படின்னு அவர் தெளிவா சொல்லிட்டார். ஹமாஸ் வந்து எல்லா இறந்த ஹோஸ்டேஸோட உடல்களை ஒப்படைச்சா மட்டும்தான் இதை திறப்போம் அப்படின்றத வந்து இஸ்ரேல் சைட்ல இருந்து ரொம்ப கண்டிப்பா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் அதர் டிஸ்டர்ப் பண்ற டெவலப்மெண்ட்ஸ், அதாவது அந்த இடத்துல நடக்கக்கூடிய இன்னும் வந்து நமக்கு வருத்தம் அளிக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, டார்ச்சர் அலிகேஷன்ஸ் வந்து அவங்க வைக்கிறாங்க. அது என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனோட உடல்களை திருப்பி அனுப்பியிருக்காங்க. ஆனா நாசர் மருத்துவமனை டாக்டர்கள் இந்த உடல்களை வந்து சித்திரவதைக்கு வந்து உள்ளாயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம கை விலங்குகளுடன் மரண தண்டனை வந்து செஞ்சிருக்காங்க இவங்களுக்கு அப்படின்ற அறிகுறிகள்லாம் அதுல இருக்குன்னு சொல்லப்படுது. மேலும் தலையில வந்து துப்பாக்கி குண்டு காயங்கள் வந்து இருக்கிறதா வந்து சொல்றாங்க. இது ரொம்பவே மனதை உருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாக வைக்கப்படுது. ஒரு வாரம் சீஸ்ஃபயர் ஆகியும் காசாவுல உதவி இன்னும் மிகவும் பற்றாக்குறையா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹியூமானிட்டேரியன் ஏஜென்சிஸ் வந்து எச்சரிச்சிருக்காங்க. இது போக தெற்கு லெபனான்ல நடந்த ஒரு இஸ்ரேல் ஸ்ட்ரைக்ல ஒருத்தர் கொல்லப்பட்டிருக்காரு அப்படின்னு பார்க்கப்படுது. லெபனானோட ஹெல்த் மினிஸ்ட்ரி ரிப்போர்ட் இந்த விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. இதுக்கிடையில ஒரு முக்கியமான விஷயமா நம்ம எதை பார்க்கணும் அப்படின்னா, donald trump donald trump என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த சீஸ்ஃபயர் பிரச்சனைக்கு ஹமாஸை வந்து அவர் அக்யூஸ் பண்ணியிருக்காரு. ரொம்ப ஸ்ட்ராங்கா ரெண்டு முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து அவர் வச்சிருக்காரு. ஒன்னு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறினது அப்படின்னு சொல்றாரு. அதாவது ட்ரம்ப்னுடைய முதல் போக்கஸே என்னவா இருக்கு அப்படின்னா, ஹமாஸ் இந்த சீஸ்ஃபயர் டீலை வந்து வயலேட் செஞ்சிருக்காங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. ஹமாஸ் காசா மக்களை கொன்னா எங்களுக்கு வேற வழி இல்ல, நாங்க ஹமாஸை வந்து கொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு அறிக்கையும் விட்டுருக்காரு. இதுக்கு காரணம் ஹமாஸ் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர், அதாவது நிறைய பப்ளிக்கை வந்து சுட்டு கொன்னாங்க. இந்த வீடியோ வந்து இணையதளத்துல வைரல் ஆச்சு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பேரை புடிச்சிட்டு வந்து பப்ளிக்கா வச்சு அவங்கள முட்டி போட வச்சு பின்பக்கமா துப்பாக்கியால ஹமாஸ் வந்துட்டு அவங்கள சுட்டு கொன்னாங்க. இவங்க எல்லாம் யாருன்னு கருதப்படுதுன்னா, இஸ்ரேல் ஹமாஸ் சண்டை அப்போ ஹமாஸ்க்கு ஆப்போசிட்டா செயல்பட்ட ஒரு குழு அங்க இருக்கு. அந்த குழுவை சேர்ந்த ஆட்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அவங்கள வந்து இவங்க இந்த மாதிரி சுட்டு கொன்னது வந்து மிகப்பெரிய வருத்தமளிக்க விஷயமா வந்து வேர்ல்டு வைடா பேசப்பட்டது. இதுக்கு தான் donald trump இந்த மாதிரி ஒரு ரியாக்ஷனை கொடுத்திருந்தாரு. இது மட்டும் இல்லாம இறந்த ஹாஸ்டேஜஸோட உடல்களை வந்து திருப்பி அனுப்ப இன்னும் வந்துட்டு சரியான விஷயங்களை ஹமாஸ் மேற்கொள்ள அப்படின்றதும் வந்து பார்த்தோன்னா ட்ரம்ப் சொல்றாரு. இது இந்த அக்ரிமெண்ட்ல இருக்கக்கூடிய விதிமீறல். அதாவது இந்த டீல் அப்போ நம்ம போட்டது என்னன்னா, இருக்கிற பிணைக்கைதிகள் மற்றும் இறந்த பிணைக்கைதிகளோட உடல்களை இமீடியட்டா ஒப்படைக்கணும் அப்படின்றது. அதுவுமே இன்னும் ஃபுல் ஃபிளெஜ்டா முடியலன்றதுனால அதையும் ஒரு காரணமா ட்ரம்ப் வந்து ஹமாஸ் மேல வைக்கிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராணுவ நடவடிக்கை மிரட்டல்ல அவர் விடுத்திருக்காரு. அது என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு சோசியல் மீடியா ரிப்போர்ட்ல அவர் போடும்போது பிளட் ஷெட்டை வந்து தொடர்ந்துச்சு அப்படின்னாக்கா எங்களுக்கு வேற வழியே கிடையாது, நாங்க உள்ள புகுந்து ஹமாஸ் வீரர்களை ஒரு ஒரு ரூபா கொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்துட்டு ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் ஒரு ட்விஸ்ட்டும் வச்சிருக்காரு. என்ன அப்படி சொல்றாருன்னா, அதாவது யூஎஸ் ஆர்மி இந்த அட்டாக்கை பண்ணாது, ஆனா நாங்க கண்டிப்பா அவங்கள கொல்லுவோம் அப்படின்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, மறைமுகமா இஸ்ரேல் இந்த வேலையை செஞ்சு முடிப்பாங்க, அப்படி இல்லைன்னா எங்களுடைய அலை கண்ட்ரில இருக்கக்கூடிய வேற ஒரு ஆர்மி வந்து இதை பண்ணும், ஆனா அமெரிக்கன் ஆர்மி போய் உள்ள சண்டை போடாது அப்படின்ற மாதிரியும் அவர் ஒரு ட்விஸ்ட்டை வச்சிருக்காருன்னு சொல்லப்படுது. இதுல வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா, ட்ரம்ப் முன்னாடி எடுத்த ஸ்டாண்டை விட இது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னு பார்க்கப்படுது. ஏன்னா இயர்லியரா ஒரு கமெண்ட் அவர் கொடுத்திருந்தாரு. அதாவது ஹமாஸ் வந்து ஒரு சிலரை பிடிச்சி சுடும்பொழுது அவர் ஒரு கமெண்ட் கொடுத்தாரு. ஆரம்பத்துல காசாவில் நடந்த உள்நாட்டு கொலைகள் பத்தி பேசும்போது ஹமாஸ் ரொம்ப பேடா இருந்த ஒரு சில கேங்கை வந்து ஓச்சிட்டாங்க அப்படின்னு இவர் சொன்னாரு. அது என்ன பெரிய அளவுக்கு பாதரும் பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு கேஷுவலான கமெண்ட்டை தான் ட்ரம்ப் சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ கரண்ட் ஸ்டாண்ட் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் டோனையை மாத்தி பேசுறாரு. அதாவது ஹமாஸ் இறந்தவங்களுடைய உடல்களை ஒப்படைக்காதது மற்றும் உள்நாட்டு கொலைகள்ல லிமிடெட் பேஷண்ட்டை தான் அவங்க வந்துட்டு காமிக்கணும், இந்த அளவுக்கு வந்துட்டு அவங்க அக்ரெசிவா இருக்கிறது மிகவும் வந்து கண்டிக்கத்தக்கது, இதை நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ரொம்ப அக்ரெசிவா பேசியிருக்காரு. இந்த சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே காம்ப்ளிகேட்டடா இருக்கு. காசாவினுடைய அதிகாரிகள் இந்த அக்ரெஷனை வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தவும் பொதுமக்களுடைய பாதுகாப்புக்காக விஷயங்களை வந்து ஐநா சபை, அதாவது யுனைடெட் நேஷன்ஸ் வந்து மற்றும் அதனுடைய அக்ரிமெண்ட்டுடைய கேரண்டி பார்ட்டிஸ், அது யார் யார், நம்ம சவுதி அரேபியா, கத்தாரு, டர்க்கி, இந்த மாதிரி உள்ள கேரண்டி பார்ட்டிஸ் எல்லாமே வந்து அர்ஜென்ட்டா இந்த விஷயத்துல தலையிடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ சீஸ்ஃபயர் போன வாரத்துல வந்து நமக்கு நடந்துச்சு. கண்டிப்பா காசா மக்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும் நம்ம நம்பணும். இஸ்ரேல் தனது பிடியை வந்துட்டு கம்மி பண்ணுன்றது நம்பணும். ஹாஸ்டேஜஸ் எல்லாத்தையும் ஹமாஸ் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்றதையும் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இறந்தவங்களுடைய உடல்களையும் ஹமாஸ் ரிட்டர்ன் பண்ணும் அப்படின்ற நம்ம சொல்லியிருந்தோம். இஸ்ரேல் பொதுமக்கள் மீதும் ஹமாஸ் மீதும் மீண்டும் தாக்குதல் நடத்தாதுன்ற விஷயங்களும் நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா இது எதுவுமே நடக்கல. அதாவது இறந்தவங்களுடைய உடல்களை முழுசா இது வரைக்கும் ஹமாஸ் ஒப்படைக்கல. அதுபோல காசா பகுதிக்குள்ள அவங்க திரும்பவும் ஒரு இயக்கம் மாதிரி ஆரம்பிச்சு அவங்க திரும்பவும் அவங்க அதை வந்து கையில் எடுத்து அவங்களுக்கு ஆப்போசிட்டா செயல்படுறவங்களாம் வந்து பப்ளிக்காக கொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இஸ்ரேல் தன்னோட அந்த போட்டிருக்க அந்த ரெண்டு line, red line, yellow line, இதை வந்துட்டு ரொம்ப கிரிப்பா வச்சிருக்காங்க. இதை கிராஸ் பண்ணா அது பொதுமக்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் அவங்க பார்க்கறது கிடையாது, கொல்றாங்க. திரும்பவும் இந்த விஷயம் வந்துட்டு பூதாகரமா வெடிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. அதுதான் இன்னைக்கு வேர்ல்டு வைடா பேசப்படுது. ஓகே நண்பர்களே, இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஃபர்மேட்டிவ் இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். நம்ம வீடியோவை வந்து லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோட சந்திக்கிறேன். Thank you, bye.